காஷ்மீர் நடந்த சம்பவம் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். காஷ்மீர் சுற்றுலா பகுதியில் ஏராளம் பேர் மக்கள் கூடியிருக்கும் போது பாகிஸ்தான் தீவிரவாதி உள்ளே புகுந்து மக்களை சுட்டு கொன்று போட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்திய இராணுவம் என்ன செய்து கொண்டிருக்குது? இந்திய இராணுவ தாண்டி எப்படி உள்ள தீவிரவாதி வந்திருப்பார்கள் என்றுதான் என்னுடைய சந்தேகம், என்னுடைய கேள்வி. அந்த பகுதியில் மக்கள் கூடியிருக்கும் போது தீவிரவாதி உள்ள நுழைஞ்சு வரும்போது மக்கள் அந்த தீவிரவாதி கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நினைவில் நம் இந்திய இராணுவ இராணுவ வீரர்கள் தான் என்று அவங்க உறுதியாக அவங்க மனநிலை இருந்து கொண்டிருந்து இருக்குது. ஏனென்றால் நாம் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கிறோம், இந்திய இராணுவர்கள் நம்மளை நிச்சயமாக பாதுகாப்பார்கள் என்று அவங்க ஒரு உணர்வுபூர்வமோடு இருக்கிறார்கள். ஆனால் அந்த தீவிரவாதிகள் சொல் சொல்கிறாங்க, நாங்கள் இந்திய இராணுவர் இல்லை, நாங்கள் தீவிரவாதிகள், உங்களை சுட்டு உங்களை கொலை செய்ய போகிறோம் என்று சொன்ன பிறகுதான் அந்த மக்களுக்கே ஒரு பயம் ஏற்பட்டது. அங்கே இருக்கிற மக்கள் மக்களெல்லாம் சுட்டு கொலை செய்தார்கள் இந்த தீவிரவாதிகள். இந்த தீவிரவாதிகள் உள்ள இந்தியா காஷ்மீர் உள்ள நுழைய யார் அனுமதித்தது? இந்திய இராணுவர் தாண்டி எப்படி உள்ள நுழைந்தார்கள் என்றுதான் இது எங்களுடைய கேள்வியாக இருக்குது. இதை திட்டவட்டமாக இதை ஒரு சதி நடந்திருக்குது. ஒரு பெண் பெண் பிள்ளை சொல்லியிருக்கிறார்கள், ஒரு பெண் பிள்ளை கிட்ட தீவிரவாதி சொல்லியிருக்கிறார்கள், மோடி கிட்ட போய் சொல்லுங்கன்னு. ஆனால் இது திட்டவட்டமாக ஒரு சதி நடந்திருக்குது. இந்திய மக்கள் நாம் இதுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று உங்களோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். பாருங்க நண்பன் தோழர்களே, இந்த சம்பவம் குறித்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள புகுந்து காஷ்மீருக்குள் இப்போ இப்படி இப்படியாப்பட்ட சதி நடந்து கொண்டிருக்குது. நான் நான் வன் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் உங்கள் நண்பன்.